ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், அருள் இருக்கும் இடத்தில் பொருள் இருக்காது, பொருள் இருக்கும் இடத்தில் அருள் இருக்காது. இவை இரண்டும் ஒன்றாக ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவர் செய்த தான தர்மங்கள் போன பிறவியிலும் இருக்கலாம், இப்போதும் செய்து கொண்டிருக்கலாம். இங்கு பலர் சுயநலமாக இருப்பார்கள். அவர்களிடம் பொருள் இருக்கும், ஆனால் அருள் இருக்காது. அருள்நிலை என்பது இருநிலை ஆகும். அவர்களிடமிருந்து ஒதுங்கி நிற்கும். காரணம், இருநிலை நெருப்பு போன்றது. அருள்நிலையுடை அருள்நிலையோடு இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு மனமாற வாழ்த்தினாலே போதும், அவர்கள் பொருள்கள் கொடுத்ததற்கு சமமானவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் சொல்வார்கள், அருளாசி கிடைத்தால் மட்டும் போதும் என்று. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல ஆறுமுகப் பெருமான் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.